வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. முன்னிரவு நேரத்தில் நாம் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். மாடித்தோட்டத்தில் என்ன அவ்வளோ அவசரம்னு சொன்னால், மழை மேகங்கள் சூழ்ந்திருக்கிற இந்த சூழலில் இந்த கிளா கிளாடியோலஸ் அப்படின்னு சொல்கிற அந்த அழகான பூக்கள் பூக்கிற இந்த இந்த பருவநிலையில், இந்த குளிர்கால மழை மழை நேரத்து வின்டர் சீசன் சொல்லுவோம் இல்லையா, அந்த சீசனில் பூக்கிற இந்த பூக்களுடைய செடிகள், அதனுடைய bulp, அதனுடைய கிழங்குகளை என்னுடைய மகள் எனக்கு பரிசாக கொடுத்துருந்தாங்க, ஷர்மிளா. அதை நான் வளர்த்துட்டேன். ஆனால் அது ரொம்ப சின்ன ஒரு குட்டியூண்டு இதில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிண்ணத்தில், பிளாஸ்டிக் கிண்ணத்தில். அதில் இப்போது ரீபாட் பண்ணணும் அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நேரத்தில் மழை கொஞ்சம் நேரத்தில் தொடங்கிடும். வானத்தில் ரொம்ப கருமேகங்கள் சூழ்ந்திருக்கு. இப்போ போட்டு வச்சுட்டோன்னு சொன்னால் மூணு தொட்டிங்களில், பெரிய தொட்டிங்களில் போட்டு வச்சுட்டா மூணு செடிகளும் மழையில் நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் இந்த இரவு நேரத்தில் இப்போ தான் nandavanam முடிச்சுட்டு வந்திருக்கேன். ரெஸ்ட் கூட எடுக்கலை நான். சரி, இது முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் மாடிக்கு. உங்களுக்கு இது காட்டுறதுக்காக இந்த நேரத்துக்கு ஒதுக்கியிருக்கிறேன். அங்கே பார்ப்போம் அந்த அந்த கிளாடியோலஸ் அந்த செடிகளுடைய பூச்செடிகளுடைய அந்த இப்போ இருக்கிற ஸ்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது எதில் நட போகிறோன்னு சொல்லிட்டு அதையும் காட்டிடுறேன் வாங்க. இதை நீங்கள் பார்த்துருக்கிறது நான் சாதாரண ஒரு கப்பில் போட்டிருக்கிறேன். அந்த ஹோட்டல்களில் நம்ம க இதெல்லாம் கொடுப்பாங்களே, குழம்பெல்லாம் கொடுப்பாங்களே, அந்த கப்பில் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா வளர்ந்து நிற்கிது. இது தொலைவாக பார்க்குறோம், காட்டுறோம் பாருங்கள், நல்லா வளர்ந்து நிற்கிது. நான் இப்போது யூஸ் பண்ண போகிற தொட்டிங்க இதுதான். ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து ஆறு அங்குல தொட்டிங்க எல்லாமே. மூணு தொட்டியில் நான் இது பண்ண போகிறேன். யூஸ் பண்ணுற பாட்டிங் மிக்ஸ் இது தான். நான் எப்போவுமே சிப்ஸ் யூஸ் பண்ணுவேன். அதாவது சிப்ஸுன்றது வடிகால வசதிக்காக பெர்லைட்டுக்கு பதிலாக மாற்றாக நான் யூஸ் பண்ணுவேன். ஒன்று வந்து கருங்கல் ஜெல்லி அல்லதுன்னா செங்கல் ஜெல்லி ஜெல்லியை நானே உடச்சி அதை நுணுக்கி வச்சுப்பேன். இப்போ தற்சமயம் என்கிட்ட கருங்கல் ஜல்லி இருக்கிறதுனால இந்த எம்சாண்டுக்கு அடுத்தது அடுத்த நிலையில் இருக்கிற ஒரு ஜெல்லி இது. அதை நான் இதில் கலந்துருக்கிறேன். இந்த கலவையில் என்னென்ன இருக்குன்னு சொன்னால், கொக்கோ பீட் கொஞ்சம் கலந்துருக்கேன், இயற்கை உரம், லீஃப் மோல்டு சொல்கிற அந்த தழை உரம் இதில் கலந்துருக்கிறேன், பெருமணல் கொஞ்சம் இருக்குது இதில். அது கூட வந்து இந்த சிப்ஸை வந்து நான் கலந்து வச்சுருக்கிறேன். இது போதுமான ஒரு இது. இப்போ தொட்டி தொட்டியினுடைய அடிப்பகுதியில் எப்போவுமே வந்து ஒரு லேயர் வந்து கல்லை போடணும். சிறு க சிறு கூழாங்கற்களோ சிறு கற்களோ அல்லதுன்னு சொன்னால் இது மாதிரி எது வேணாலும் நம்ம கீழே போட்டுக்கலாம். சின்ன சின்ன பாறைகளோ, ஆற்றுப்படுக்கையில் இருக்கிற அந்த கற்களையோ, இல்லை கடலோரங்கள் கிடைக்கிற ச அந்த கிளிஞ்சலுடைய இதையோ, அல்லது தர்மக்கோல் சிப்ஸுகளையோ எது வேணாலும் போட்டு நீர் வசதிக்கு நல்லா பண்ணிடணும். இப்போ இதில் பாருங்கள், அது ஒவ்வொரு தொட்டிலையும் வந்து ஒரு ரெண்டு அடையாளம் இருக்கும். கீழே வந்து அந்த லேயரில் ஒரு அடையாளம் இருக்கும் கல் போடுறதுக்காக. மேலே வந்து இன்னொரு ஒர்க்கிங் பிளேஸுக்காக ஒரு அடையாளம் போட்டிருப்பாங்க, கோடுங்க. அது அது வரைக்கும் தான் நம்ம மண்ணை இது பண்ண போடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம கிளறி விட்றதுக்கு, உரம் உரம் போடுறதுக்கு இதுக்கான ஒரு ஒர்க் ஒர்க் ஃபேஸ் அது எல்லா தொட்டிலையும் அது இருக்கும். அது ஸ்டாண்டர்ட் தொட்டிங்களை எல்லா தொட்டிலையும் கொடுத்துருப்பான் அந்த கோடை. இப்போ நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இதில் ம மண்ணை நிரப்பிட்டு இது இந்த தொட்டியை வந்து ரீபாட் இப்படி வச்சுட்டு நம்ம பண்ண போகிறோம். அந்த அதாவது தொட்டியை எடுத்துகிட்டு அந்த ம இதை வந்து ரீபாட் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா பார்ப்போம் நம்ம வாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்துலேயும் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதிலேருந்து ஒரு நான் மேலோடு எடுத்து இப்போ தான் வச்சது இது காட்டுறேன் பாருங்கள். ரூட் பவுண்டு ஆயிருக்கு. கீழே எல்லாமே வந்து வேர்கள் அப்படியே போக இடம் இல்லாமல் சுற்றி சுழன்றுட்டுருக்கு. சின்ன டப்பாங்க அது. அழகாக அதில் நம்ம வச்சுட்டு சுற்றி மண்ணை போட போகிறோம். எல்லாமே அப்படி தான் எல்லாத்துலேயும் வச்சுருக்கிறேன். ஒரு கிழங்கு தான் வச்சுது, பல கண்ணுங்க வந்துட்டு பாருங்கள் அதில். இப்போ சுற்றி நம்ம இதில் மண் போட போகிறோம். எடுத்த காலி இது இது ஒரு கையால் கேமராவில் ஆப்ரேட் பண்ணுறேன். கேமராவை பாருங்கள், ஓரளவு மண் நிரப்பியாச்சு. மேலே வந்து நான் எப்போவுமே பாதுகாப்புக்காக ஒரு ஒரு லேயரு இந்த சரளை போடுவேன். செங்கல்லாக இருந்தாலும் கருங்கல்லாக இருந்தாலும் நல்லா அழுத்தப்படுறதுக்காகவும் எலி தொல்லைகள் நோண்டாமல் இருக்கிறதுக்கும், மண்புழுவும் கூட சில நேரங்களில் வந்து ரொம்ப ஓவராக மண்ணை தளர்த்திடும். அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் மேலே இந்த வெயிட் இருந்ததுன்னா மண்ணை மறுபடியும் அழுத்தி விட்டுடும் அழகாக. இவ்வளோ நம்ம நட்டிட்டோம். இப்போ அது அதுலேயும் மண் நிரப்ப போகிறோம் கொஞ்சோண்டு. இதுலேயும் கொஞ்சம் மண்ணை நிரப்பி நட போகிறோம். அழகான இது பொக்கையில் வைக்கிற ஒரு மலர்கள், கிளாடியலஸ்ன்னு சொல்லுவாங்க. கூகுள் பண்ணி பாருங்கள். புல் மாதிரி தான் இருக்கும், கிழங்குலேருந்து வர தாவரம் இது. வின்டர் சீசனான பூக்கிற மலர்கள் இது. நீண்ட நாள் வந்து வாடாமல் இருக்கும்.
நல்லது நண்பர்களே, நாம் இப்போது இந்த இரவு நேரத்தில், முன்னிரவு நேரத்தில் அந்த gladiolus மலர்களுடைய அந்த கிழங்குகளை நடவு செய்து அது இடம் பத்தாத ஒரு சூழலில் மீண்டும் வந்து ஒரு பெரிய தொட்டிக்கு மாற்றுற ஒரு நிகழ்வாக இந்த வீடியோ அமைச்சோம். வாங்க, வழக்கம் போல் உங்களுக்கு இரவு நேரத்தில் இப்போது லேட்டஸ்ட்டாக நம்ம சில அல்லி செடிகளை மட்டும் பார்த்துருவோம். அல்லி, தாமரை. இது காலையில் தான் வந்து எல்லாத்தையும் சின்ன சின்ன அந்த கப்புங்களில் கப்பு அந்த கிளாஸை நல்லா யூஸ் ஆகுது. அதை நம்ம இப்படி பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு இது விதையிலேருந்து அது வந்தது தாமரை விதை, தாமரை படுக்கை. இது எல்லாத்தையும் நட்டேன். இது அல்லி அல்லி தொட்டி, இது நீர்நிலை, இது தாமரை நம்ம இது வாங்கினது. இது ஒரு நிமிஷம் நான் டார்ச் அடித்து காமிச்சு காட்டிடலாம். நான் லைட்டு உங்களுக்கு அவ்வளோ வெளிச்சம் தெரில பாருங்கள். இது அல்லி, இது வந்து தாமரை. இது நான் சொன்ன ஏற்கனவே ஒவ்வொருத்தன் மீனை கண்டிப்பாக மீனை போடணும்னு சொல்லியிருக்கேன். இதுலேயும் மீன் இருக்குது பாருங்கள். இது புதுசாக வச்ச தாமரை. இது தாமரையினுடைய கிழங்கு. இது தாமரையுடைய விதை. இது இது அல்லி. இது மொட்டோடு இருக்கிற ஒரு அல்லி செடி. இது தாமரை வர வச்ச அந்த டியூபருங்க மிதந்துட்டு இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு ஒரு மூணு நாலு நாள் அல்லது ஒரு வாரத்தில் எல்லாத்துக்கும் இலை வந்துடும் பாருங்கள். இலை விடுது. தெரியாதவங்க அதில் எடுத்தவொடனே அந்த டியூபரை வந்து சேத்துல அந்த மண் கலவையில், அதாவது அந்த தாமரை விரும்புகிற அந்த மண் கலவையில் நம்ம நடவு செய்ததுன்னு சொன்னால் அழுகி போயிடும். அதனால் முதல்ல வந்து வேர் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உருவாக்கணும். இதெல்லாம் வந்து அல்லிச்செடி, நீர் வா செடிகள். இதெல்லாம் ஆகாய தாமரை, இன்னும் வந்து அமேசான் லோட்டஸ். இது பாருங்கள், இப்படி தான் வந்து தாமரை வளர்ந்து நீருக்கு மேலே நிற்கும். ஓகேவா? எல்லாத்துலேயும் மீன் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக மீன் விடுங்க. நல்லது நண்பர்களே, இந்த முன்னிரவு நேரத்தில் என்னோட இந்த பயணம் செய்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, அழகான ஒரு பசுமையான உலகத்தை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் விட்டு செல்வோம். நன்றி நண்பர்களே. இறைவன் நாள்னா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.